ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் ராதாபுரம் தாலுகா திசை நிலை பதிவு மன்னார்புரம் அப்படிங்கிற இடத்துல தான் இந்த இடம் இருக்குது மன்னார்புரம் வந்து மெயின் ஜங்ஷன் ஸ்டேட் ஹைவே மாநில நெடுஞ்சாலை இந்த மாநில நெடுஞ்சாலையில் இருந்து நடந்துகோடிய தூரம் ஒரு அறநூறு மீட்டர் இருக்கும் அறுநூறு அல்ல அதிகபட்சம் வந்து அறநூறு மீட்டர் தான் இருக்கும் இவ்வளவு டிஸ்டன்ஸு இந்த இடம் அமைஞ்சிருக்குது இந்த அறநூறு மீட்டர் வந்து நல்ல ஒரு குளக்கரை தான் குளக்கரையாக இருந்தாலும் உங்களுக்கு டெம்போ காரு எல்லாமே போகக்கூடிய வசதி உள்ள ஒரு நல்ல ஒரு ரோடு கட்டியான ஒரு ரோடு அதாவது குளச்செரு நல்லா செறிஞ்சிருவா அந்த மாதிரிலாம் இல்லை நல்ல ரோடு உள்ளுக்க எவ்வளவோ வண்டிகள் போயிட்டு வ வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு ரோடு அதுக்குள்ளுக்கு தான் இந்த செம்மண் நிலம் அமைஞ்சிருக்குங்க அங்காங்கே இந்த குட்டைகள் வெட்டியிருக்காங்க பார்த்தீங்களா இதெல்லாம் வந்து மீன் வளர்ப்புக்காக இவங்க வெட்டின குட்டைகள் அதில் வந்து வீடெல்லாம் அமைச்சிருக்காங்க உள்ளுக்குள்ள இருபத்தி மூணு ஏக்கர் இருக்குங்க மொத்தம் மூணு கையெழுத்து கேட்டுட்டுங்க மூணு கையெழுத்து இருபத்தி மூணு ஏக்கர் ஒரு ஒன்பதரை ஏக்கர் ஒரு கையெழுத்து ஒன்பதரை ஏக்கர் ஒரு கையெழுத்து நாலு ஏக்கர் ஒரு கையெழுத்து ரெண்டு கிணறும் ஒரு இபி சர்வீஸும் மாக இருக்குது சாரி ரெண்டு கிணறும் ரெண்டு இபி சர்வீஸ் ரெண்டு கிணறுக்கு ரெண்டு இபி சர்வீஸ் இந்த வீடு கட்டியிருக்காங்க பாருங்க இந்த வீட்டுக்கு ஒரு இபி சர்வீஸ் தனி மூணு சர்வீஸ் இருக்குது போர் வந்து ரெண்டு போர் இருக்கு நான் அதை உங்களுக்கு காணிக்கிறேன் என்ன பாருங்க இது ஒரு போர் இன்னொரு போர் வந்து சும்மா ஓப்பன்லேயே நான் அதையும் உங்களுக்கு காணிக்கிறேன் சென்னையில் ஒரு சில இடத்துல வச்சு வந்து முன்னால் வந்து நல்ல விரை காலத்தில் வந்து அப்படியே விட்டு போயிருக்குது தண்ணி வந்து நல்ல செழிப்பு இதுக்கு என்ன காரணம்னு நான் உங்களுக்கு காணிக்கிறேன் குளத்தை விட கரையில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு கரையில் பார்த்துங்க இதுதான் குளம் இது குளம் குளத்தோட குளத்துக்கு அடுத்தது வந்து பஸ் ரோடுங்க ஹைவேஸ் பஸ் ரோடு இந்த குளத்தோட அந்த தண்ணி இருக்குது பார்த்தீங்களா அதில் வந்து ஹைவேஸ் ரோடு நான் உங்களுக்கு பஸ் போடுறதை காணிக்கிறேன் பாருங்கள் இதில் கல் போடுவோம் பாருங்கள் உங்களுக்கான கல் போய் தண்ணி விழு அசைவு வந்து உங்களுக்கு தெரியும் ஸோ நல்ல தண்ணி தண்ணி வந்து நான் உங்களுக்கு சொல்லணும் வேண்டாம் காரணம் குளக்கரையில் இருக்கக்கூடிய ஒரு இடம் எப்படி இருக்குன்னு தெரியும் பாருங்கள் பஸ் ஊற்றிங்களா இது நம்ம லேண்ட்ல நின்று தான் எடுக்கிறேன் நம்ம லேண்ட்ல நின்று தான் எடுக்கிறேன் ஒரு சைடு இந்த குளத்தோட கரை பஸ் போடிய ரோட்டில் இருந்து நமக்கு பக்கமாக அந்த குளத்துக்கு அந்த பக்கம் பஸ் போகுது பனைகள் இருக்குது அங்காங்கே நிறைய குட்டைகள் வெட்டியிருக்காங்க மீன் வளர்ப்புக்காக நல்ல செம்மண் தான் நிலம் முழுவதும் கம்ப்ளீட் பிவிசி பை போட்டு சொட்நீர் பாசனம் போட்டிருக்காங்க வள்ளியூர் திருச்செந்தூர் மாநில நெடுஞ்சாய்ந்து வந்து சுமாராக ஒரு அறுநூறு மீட்டரில் இருக்கும் எஸ்எஸ் உங்களுக்கு ஏதாவது வேணும்னா நாவலடி எஸ் எஸ் இருக்குது அஞ்சு கிலோமீட்டர்ல இருக்கு தேவையாக இருந்தால் ஒரு ஏக்கருடைய விலை பதிமூணு லட்சம் ஒரு சென்டோட விலை பதிமூணு ஆயிரம் ரெண்டு இபி சர்வீஸ் ரெண்டு கிணறு ஹைவேஸில் இருந்து அறுநூறு மீட்டர் பக்கத்தில் குளம் நல்ல செம்மண் அதனால் இது நியாயமான விலை தான் ஆனாலும் நம்ம பேசிக்கலாம் ஓகே தேங்க்யூ